ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க. எங்கே சேலுக்குன்னு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு Sathy Road. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப்க்கு டைரக்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. சத்தி என்ஹெச் ரோட்லேருந்து சைட்டு முந்நூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்டுங்க. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்டுங்க. இந்த இடம் நார்த் அண்ட் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ரோடோடைய வித்து ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா முப்பது அடியில் இருக்குங்க. பிளாட்டோடைய சைஸ் நாற்பதுக்கு அறுபதுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand four hundred square feet வருதுங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட். பஸ் ஸ்டாப்லேருந்து சைட்டு முந்நூறு மீட்டர் தொலைவில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. சைட் சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா schools, colleges, mall, hospital, I T company, super market எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த சரௌண்டிங்ஸ் தான் மெயின் ஐடி ஹப்பாக மாறப்போகுது. Prozone Mall ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், Globus centre one point nine kilometre தொலைவிலும், Central Park apartment five hundred metre தொலைவிலும், Saravanampatti two point two kilometre தொலைவிலும், Ganapathy four point five kilometre தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. பெர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்ல டெவலப்பான ஏரியாங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.